Tiruppur மாவட்டம் உடுமலை நகராட்சியில் உள்ள பாரதியார் நூற்றாண்டு அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் பணியாற்றும் ஆசிரியர் விஜயலட்சுமிக்கு மத்திய அரசின் தேசிய நல்லாசிரியர் விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ள மாணவிகள் இனிப்புகள் வழங்கியும் சக ஆசிரியர்கள் பொன்னாடை போர்த்தியும் அவருக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய விஜயலட்சுமி,
அனைவருக்கும் வணக்கம். நான் ஆசிரியர் விஜயலட்சுமி, பாரதியார் நூற்றாண்டு நினைவு அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி, tiruppur மாவட்டம் உடுமலைப்பேட்டையிலிருந்து இன்று தேசிய நல்லாசிரியர் விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டு உங்கள் முன்னால் என்னுடைய குழந்தைகளோடு இருக்கிறேன். இந்த விருதுக்கு சொந்தக்காரர்கள் இந்த மாணவ செல்வங்களும் இந்த பள்ளியும் தான். கடந்த பதினைந்து வருடங்களாக நான் பட்டதாரி ஆசிரியராக இப்பள்ளியில் பணிபுரிந்து வருகிறேன். பெண் குழந்தைகளுடைய முன்னேற்றத்திற்கு என்னுடைய பங்கு பெரும் பங்காற்றிக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் என்னுடைய பணியை பாராட்டி இரண்டாயிரத்தி இருபதில் தமிழக அரசு டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது, மாநில நல்லாசிரியர் விருது வழங்கி என்னை சிறப்பித்தது. அதனைத் தொடர்ந்து பல்வேறு பணிகளிலே என்னை ஈடுபடுத்தி கிடைத்த வாய்ப்புகளை எல்லாம் நல்ல முறையிலே செய்து இன்று தேசிய விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளது. தமிழகத்துக்கு பெருமை சேர்த்துள்ளது, எனக்கும் பெருமையாக உள்ளது. இந்த வாய்ப்பினை ஏற்படுத்திய tiruppur மாவட்டத்தில் உள்ள ஆட்சியர் மற்றும் அரசு அதிகாரிகள் மற்றும் தமிழக அரசினுடைய மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மற்றும் மாண்புமிகு மதிப்புக்குரிய முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும் அரசு அலுவலர்கள், ஆசிரியர் பெருமக்கள், பள்ளி கல்வி இயக்குனர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விருது எனக்கு கிடைத்த விருது இல்ல, என் பள்ளிக்கு கிடைத்த விருது, என் பெண் குழந்தைகளுக்கு கிடைத்த விருது. இந்த விருதை இந்த குழந்தைகளுக்கு சமர்ப்பிக்கிறேன். என்னுடைய குடும்பத்தார் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. என்னுடைய பெண் குழந்தைகள் ரெண்டு பேரும் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. என்னுடைய கணவர் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இதை விட இந்த நேரத்துல எங்க அப்பா இல்ல, எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் என்னை பெற்று படிக்க வச்சு இந்த அளவுக்கு ஒரு பெண் குழந்தையை உருவாக்கி இருக்காங்கன்னா அவங்களுக்கும் நான் இந்த நேரத்துல நினைவு கூறுகிறேன், நன்றி கூறுகிறேன். இதே போல ஒவ்வொரு குழந்தைங்களும், எனக்கு பின்னாடி நிக்கிற குழந்தைங்களும் இதே மாதிரி உயரணும், வளரணும் அப்படிங்கிறதா என்னுடைய நீண்ட ஆசை. அவங்களுடைய வளர்ச்சிக்கு நான் என்றும் உறுதுணையாக இருப்பேன். என்னுடைய இந்த பணி தொடரும். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அஷின்சனா. எங்கள் பள்ளி பாரதியார் நூற்றாண்டு அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் எங்கள் விஜயலட்சுமி ஆசிரியர் அவர்கள் இன்று தேசிய நல்லாசிரியர் விருது பெற்றது நாங்கள் அனைவரும் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். நான் வந்து திருக்குறள் முற்றோதல் பண்ணும் போதும், பெஸ்ட் டைரக்டர் அவார்டு வாங்கும் போதும், இந்த மாதிரி நிறைய விருதுகள் பெறும் போதும், பேச்சு போட்டியில ஒவ்வொரு தடவை வெற்றி பெறும் போதும் விஜயலட்சுமி மிஸ் வந்து என்னை ரொம்ப பாராட்டுவாங்க. அதுக்கு வந்து என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். விஜயலட்சுமி மிஸ் வந்து ரொம்ப அன்பா பழகுவாங்க அனைத்து மாணவர்களிடமும். அவர்கள் வந்து ரொம்ப அருமையா கற்றுத் தருவாங்க. இன்று வந்து மிஸ் இந்த தேசிய நல்லாசிரியர் விருது பெற்றதில் எங்கள் பள்ளி மாணவர்களுக்கு மிகவும் பெருமகிழ்ச்சியாக இருக்கிறது. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பவித்ரா. மிஸ் வந்து எனக்கு கிளாஸ் மிஸ். இன்னைக்கு அவங்க தேசிய நல்லாசிரியர் விருது பெற்றிருக்கிறது எங்க எல்லாத்துக்கும் ரொம்ப பெருமையா இருக்கு. நாங்க வந்து ரோல் பிளேல ஸ்டேட் லெவல்ல செகண்டா செலக்ட் ஆனோம். அதுக்கு மிஸ் தான் ரொம்ப சப்போர்ட்டா இருந்தாங்க. மிஸ் எனக்கு கிளாஸ் மிஸ். நைன்த்ல இருந்து நான் மிஸ்ட்ட படிக்கிறேன். ஸ்ட்ரிக்டா இருக்கிற இடத்துல நல்லா ஸ்ட்ரிக்டா இருந்தாலும் பாடம் சொல்லி தரதுல மிஸ் சூப்பரா சொல்லி தருவாங்க. எங்களுக்கு ரொம்ப நல்லா புரியும். ரொம்ப நல்ல மிஸ். எல்லாத்துக்குமே மிஸ் நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. மிஸ் ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. Thank you miss. எங்க ஸ்கூல் வந்து இப்ப இந்த நீங்க இந்த அவார்டு வாங்கினதுனால நாங்களும் ஸ்கூலும் ரொம்ப பெருமையா இருக்கோம்.